வடக்கு பிரான்சில் சட்டவிரோதமாக கொட்டப்பட்ட குப்பைகளை அதன் உரிமையாளரிடம் திருப்பிக் கொடுத்ததுடன் 385 யூரோ அபராதமும் விதிக்க மேயர் நடவடிக்கை எடுத்துள்ளார். 60வது பிராந்தியமான உவாஸ் பகுதியில் உள்ள லைன்வில் நகரில் மேயரினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கொட்டப்பட்ட கழிவுகளின் உரிமையாளர்களை எப்படி கண்டுபிடித்தார் என்பதை காட்டும் ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டுள்ளார். குப்பைகளை திரும்ப பெற்றது மட்டுமல்லாமல் அதற்காக 135 யூரோ அபராதம் மற்றும் சேகரிப்பு செலவுகளுக்காக பங்களிப்பாக 250 யூரோ நகரசபைக்கு செலுத்த வேண்டும் என மேயர் குறிப்பிட்டுள்ளார். நகரசபை ஊழியர்கள் குப்பையில் உள்ள அனைத்தையும் சோதனையிட்டனர் மற்றும் பல தடயங்களை கண்டுபிடித்தனர். இது இந்த சட்டவிரோத குப்பைகளை கொட்டிய நபரை கண்டுபிடிக்க நகரசபை போலீசாருக்கு உதவியது. அபராதம் செலுத்துவதற்கு முன்னர் குப்பையின் உரிமையாளர் தங்கள் கழிவுகளை எடுக்க மீண்டும் அதே இடத்திற்கு செல்ல வேண்டும் என மேயர் கூறினார். இந்த மேயரின் செயற்பாடு முதல் முறையாக மேற்கொள்ளப்பட்டதல்ல. 2020ஆம் ஆண்டு அவர் 10 தொன் குப்பைகளை சேகரித்து மீண்டும் அதன் உரிமையாளரிடம் கொண்டு வந்து சேர்த்தார். பின்னர் குப்பை கொட்டியவருக்கு 4000 யூரோ அபராதம் விதிக்கப்பட்டது. சட்டவிரோதமாக கழிவுகளை கொட்டும் நபர்களை கட்டுப்படுத்துவதற்கான இவ்வாறான நடவடிக்கை தொடரும் எனவும் நாடு முழுவதும் அதனை அமுல்படுத்த உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.